சந்தோஷம் மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். சந்தோஷம் மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அனைவருக்கும் இனிய ஆஞ்சநேயர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவர் முழுமையான ஞானம் பெற்ற முதல் ஆதி மனிதன். அடுத்தது யாருன்னா விநாயகர். இதுல முதல்ல விநாயகரா இரண்டாவது ஆஞ்சநேயரா அப்படிங்கிற தடுமாற்றம் வேண்டாம். ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொருத்தர் அவதாரம் செய்தவர்கள். இன்னைக்கு நமக்கு மூல நட்சத்திரத்துல முழுமையான ஞானம் பெற்ற முதல் ஆதி மனிதன் பிறந்த நாள் அப்படிங்கிறோம். இதை பிறந்த நாள் அப்படின்னு வச்சுக்கிறத விட இன்றைய நாள் அவருக்கு முழுமையான ஞானம் கிடைத்த நாள் அப்படிங்கிற கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம். இதே மாதிரிதான் விக்ன விநாயகன், அவருக்கும் அந்த விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு முழுமையான ஞானம் கிடைத்த நாள் அப்படின்னு கூட நாம அந்த கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம். அப்ப அந்த ஆதி தேவனை, அந்த ஆதி முழுமுதற் மனிதனை, அதாவது முழுமையான ஞானம் பெற்ற நம் மூதாதையரை இன்னைக்கு நாம வணங்கினா நமக்கும் முழுமையான ஞானம் கிடைக்கும். ஏன்னா மூல நட்சத்திரம் சொல்றாங்கல்ல, மூலம் அந்த ஆதியை ஆராய்ந்து முதல்ல தோன்றிய அந்த முழு முதல் அறிவு கடவுளான அந்த ஆஞ்சநேயரை நாம் மனமுருகி வேண்டிக் கொண்டால் நமக்கும் ஞானம் பிறக்கும். அதனால இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல எல்லாருமே வீட்டில் தீபம் ஏற்றி துளசியால உங்களுக்கு தெரிஞ்ச ஆஞ்சநேயர் மந்திரத்தை அர்ச்சனை செய்து தயிரன்னம் படைச்சு அல்லது வெண்பொங்கல் படைத்து அபிஷ் அதனை பிரசாதமாக அருந்தி அந்த முழுமுதற் கடவுளான ஆஞ்சநேயனிடம் உங்களுக்கு முழுமையான ஞானம் வேண்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. நிச்சயம் ஆஞ்சநேயரின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த முப்பது தினங்களாக நாம குலதெய்வ வழிபாட்டு தியானம், முன்னோர் வழிபாட்டு தியானம்னு இரு பிரிவுகளா பயிற்சி முறையா பார்த்துட்டு வந்தோம். மார்கழி மாசத்துல மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவைய பிராணாயாம வடிவில் எப்படி பாராயணம் செய்யலாம், ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவைய பிராணாயாம வடிவில் எப்படி நாம பாராயணம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் காணொலியா பார்த்தோம். இதையெல்லாம் செய்வீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு ஒரு புதிய தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். நாளைக்கு காலையில நாலரை மணியிலிருந்து அஞ்சரை மணி வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானம் மற்றும் முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்முறையை கூகுள் மீட்டில் நேரடியாக நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். அந்த Google Meet link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கலந்துக்கங்க. கண்டிப்பாக நாலரைக்கு வந்துடணும். ஏன்னா தியானம் வந்து நாலு முப்பத்தொம்போதுக்கு நம்ம ஆரம்பிப்போம். மொத்தம் நாற்பத்தெட்டு நிமிஷம். முதல் இருபத்தி நாலு நிமிஷம் குலதெய்வ வழிபாடு. ஏன்னா அந்த அமாவாசை முடியக்கூடிய நேரம். அடுத்து பௌர்ணமி ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அடுத்த இருபத்தி நாலு நிமிஷம் ஐந்து மூணுலேருந்து ஐந்து இருபத்தேழு வரைக்கும் முன்னோர் வழிபாட்டு தியானம். இதை ரெண்டு பிரிவா பிரித்து செய்ய போகிறோம். மொத்தம் நாற்பத்தெட்டு நிமிஷம். முதல் இருபத்தி நாலு நிமிடம் அமாவாசை முடியக்கூடிய அந்த தருணம் இருபத்தி நாலு நிமிடம். அதில் குலதெய்வ வழிபாடு. நம்ம தடையெல்லாம், நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கணும் அப்படின்னு மனமுருகி நாம நம்மளுடைய குலதெய்வத்திட்ட வேண்டிக்க போகிறோம். அதுக்கடுத்து நமக்கு பிறை வரப்போகிறோம். அதுதான் நான் சொன்னேன், அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்காதீங்க, அது தப்பான வார்த்தை. உண்மையிலேயே சம்பந்தம் இருக்கு. ஏன்னா அவங்க பிறையை வணங்குறாங்க. அந்த மூன்றாம் பிறை தெரியறத அவங்க வணங்குறாங்க. அதை முதல் பிறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நமக்கு முதல் ரெண்டு பிறை தெரியாது, நமக்கு மூன்றாம் பிறை தான் தெரியும். அந்த மூன்றாம் பிறை சந்திரனை தான் ஈஸ்வரன் தன் முடியில சூட்டியிருக்கார். அன்னிலிருந்து உன் வாழ்க்கையில ஒளிமயம் வருதுரா அப்படிங்கிறது சூட்சுமத்தை சொல்றார். அதைத்தான் அவங்க அந்த பிறை வழிபாடுன்னு வச்சாங்க. நிச்சயம் அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நாம என்ன செஞ்சோம், அமாவாசை இன்னைக்கு இருள் எல்லாம் முடியட்டும், முழுசா முடியணும். அந்த முழுசா முடியக்கூடிய நேரம் எதுனா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல நமக்கு வருது. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கு. ஏன்னா அந்த இருளெல்லாம் நீங்கி அந்த ஒளி தொடங்கக்கூடிய நேரம் நாளைக்கு நமக்கு பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிக்கிறது. இது பெரிய கிஃப்ட். இதை நாம புரிஞ்சுக்கணும். இதை ஏதோ நான் பெரிய ஆசிரமம் கட்டி நானும் குருஜியா இருந்துட்டு உங்களுக்கு தீட்சை கொடுத்தா தான் செய்வேன்னு சொன்னீங்கன்னா அது உங்க கர்ம வினைன்னு நான் முடிச்சிருவேன். ஏன்னா நான் எளிமையான முறையில உண்மையை சொல்லிட்டு இருக்கேன், மெய்ஞானத்தை சொல்றேன். அதனால நிச்சயம் நாளைக்கு அந்த நாலரை மணி தியானத்துல எல்லாரும் கலந்துக்கங்க. உங்களுக்கு இதுல சம்பந்தம் படுத்திக்கணும், இதுல எனக்கு உரிமை இருக்கு, இந்த ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நானும் பங்கு கொள்வேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த லிங்கை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க, நண்பர்களுக்கும் அனுப்புங்க. நாளைக்கு நாம அதிகாலையில செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் என்னன்னு என்ன சொல்லுவாங்க, சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சுக்கிர திசை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முருகனுடைய அருள் கிடைக்கக்கூடிய நாளும் சுக்கிர ஓரையும் வேற வந்துடும், பிரம்ம முகூர்த்தம் வந்துடும், அதை தொடர்ந்து சுக்கிர ஓரையும் வந்துடும். எவ்வளவு ஒரு அரிய பெரிதான நாள் நாளைக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். முருகன் யாரு? அவனும் ஞானக்கடவுள். ஞானக்கடவுளான விநாயகன், ஞானக்கடவுளான ஆஞ்சநேயன், ஞானக்கடவுளான முருகன். இப்படி எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தோட அந்த அமாவாசை முடிஞ்சு அடுத்த பிறை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலேயே நாம தியானம் பண்றோம். நம்ம கண்ணுக்கு தெரியல அந்த பிறை, பரவாயில்ல, ஆனா அது ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல நாம வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய முன்னோர் சாபம்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் முழுமையாக நீங்கும். குலதெய்வம் நம்மளை மறந்துருச்சுன்னு சொல்றோம் இல்லையா, அது மறக்கலை, நாம மறந்துட்டோம். அந்த குலதெய்வத்தோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தீராத நோயெல்லாம் நீங்கும். குழந்தை பேர் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வரும். திருமணத்தடை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு திருமணத்தடை நீங்கும். தொழில் தடை நீங்கும். பொருளாதார தடை நீங்கும். தொழில் அபிவிருத்தி அடையும். அறிவு அபிவிருத்தி அடையும். இப்படி எல்லா நல்ல அம்சங்கள் நாளைக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருக்கு. சிரமம் பார்க்காம நாளைக்கு ஒரு நாள் எந்திருந்து எல்லாரும் என் கூட உட்காந்து இந்த தியானத்தை செய்யுங்க. மொத்தம் நாற்பத்தெட்டு நிமிஷம். கரெக்டாக அந்த லிங்க் ரெடி பண்ண முடியாது, நீங்கள் வரமாட்டீங்க. அதனால் நாலரைக்கு நான் லிங்க் ரெடி பண்ணிடுவேன். அது ஓப்பன் டு ஆல் தான், யார் வேணாலும் கலந்துக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பல் துலக்கிட்டு கொஞ்சம் மூஞ்சியெல்லாம் கழுவின்ட்டு நெத்திக்கு இட்டுக்கங்க. நெத்திக்கு இட்டுக்க முடியாது, எங்கள் சம்பிரதாயத்தில் இல்லை அப்படின்னா சந்தனத்தை அரைச்சு அந்த மூக்கு பள்ளம் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. சந்தனமும் நான் வைக்க மாட்டேன்னா ஒரு வாசனை திரவத்தை எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா நீர் இல்லா நெற்றி பால் அப்படிங்கிறார் ஔவையார். இந்த இடத்துல தான் ஞானம் தூண்டக்கூடிய ஒரு சூட்சுமம் இருக்கு. அதுக்கு இரத்த ஓட்டம் போகணும். ஏன்னா சுத்தி இருக்கிற விஷயங்கள் நம்மளுடைய இந்த இடத்துக்கு ரத்த ஓட்டத்தை போக விடாம தடை செய்யும். நீங்க அந்த இடத்துல அந்த நீரை அணியும் போது, திருநீர் திருமண் அணியும் போது, ஏன்னா பிற மதங்கள்ல அந்த திருநீர் திருமண் கிடையாது. ஆனா அவங்க கிராஸ் பண்ணும்போது இப்படி போடுவாங்க, இவங்க நமாஸ் பண்ணும்போது அந்த இடம் இடிக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அப்ப அந்த இடத்துல இடிக்கும் போது ஞானம் பிறக்க ஆரம்பிக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா இந்த இடத்துல அந்த வாசனை திரவியத்தை வச்சுக்கலாம். பிற மதத்தவர்கள் உண்மையிலே என்னுடைய காணொலியெல்லாம் பிற மதத்தவர்கள் தான் நல்லா ஃபாலோ பண்றீங்க, ரொம்ப நன்றி.
ஏன்னா நான் சாமியார் இல்லை, அதனால இந்த மதத்தில் இருக்கிறவங்க அவ்வளோவா ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பிற மதத்தவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாக ஞானம் யார் பெறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மாத்திரம் என்னைய ஃபாலோ பண்ணுறாங்க. பரவாயில்ல, இது காலத்தின் கட்டாயம். நிச்சயம் நாளைக்கு தியானத்தில் எல்லாரும் கலந்துக்குவீங்கிற நம்பிக்கையோட இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக குழுவாகவும் மற்றும் தனிப்பட்ட முறையிலும் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா பயிற்றுநர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் பேராதரவு தருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.